மீனா நைன்டி கிட்ஸுக்கு ரொம்பவே பிடித்தமான ஒரு நடிகை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் நடிகை மீனா நடிகர் சிவாஜி கணேசன் நடித்த நெஞ்சங்கள் திரைப்படத்தின் மூலமாக குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமாகி அதன் பிறகு பல்வேறு திரைப்படங்களில் குழந்தை நட்சத்திரமாக நடிச்சிருக்காங்க. அதுவும் நடிகர் சிவாஜி கணேசனுடன் இணைந்து. அதே போல் நடிகர் ரஜினிகாந்த் நடித்த எங்கேயோ கேட்ட குரல், அன்புள்ள ரஜினிகாந்த் திரைப்படங்களில் குழந்தை நட்சத்திரமாக நடித்து வந்திருந்தாங்க நடிகை மீனா. அதனைத் தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் என் ராசாவின் மனசினிலே என்ற திரைப்படத்தில் நடிகர் ராஜ்கிரனுடன் இணைந்து நடித்து ரசிகர்களுடைய மனதை கவர்ந்திருக்காங்க. அதன் பிறகு தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம் உள்ளிட்ட மொழிகளில் எண்ணற்ற திரைப்படங்களில் கொடுத்துருக்காங்க நடிகை மீனா. கடந்த ரெண்டாயிரத்தி ஒன்பதில் வித்யாசாகர் அப்படிங்கிறவரை திருமணம் செய்துட்டாங்க. அவங்களுக்கு நைனிகா என்ற ஒரு பெண் குழந்தையும் இருக்குது. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஜூன் இருபத்தி எட்டில் அவங்களுடைய கணவர் காலமானார். இதுவரை நீங்கள் பார்த்திராத நடிகை மீனாவின் சிறு வயது புகைப்படங்கள் தான் இணையத்தில் வைரலாகிட்டு வருது. அந்த ஃபோட்டோக்கள் இது.